தோழமை கட்சி தலைவர்களை எல்லாம் அழைத்து காஞ்சிபுரத்தை தேர்ந்தெடுத்து இந்த விழாவை நடத்துவது மிக சிறப்புக்குரிய ஒரு நிகழ்வு என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியல் மொழியை, எதிர்கால தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியல் முகவரியை, அதனுடைய திசைவழி போக்கை தீர்மானித்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவராக, முதலமைச்சராக செயல்பட்ட அறிஞர் அண்ணாவினுடைய மண் இந்த காஞ்சிபுரம். நான் லுங்கி கட்டாத முஸ்லீம், சிலுவை அணியாத கிறிஸ்தவன், திருநீர் பூசாத இந்து என்று வேற்றுமையில் ஒற்றுமைக்கான முழக்கத்தை முன்வைத்து தமிழக மக்களினுடைய அமைதியான வளமான வாழ்க்கைக்கு வித்திட்டவர் பேரறிஞர் அண்ணா என்று சொன்னால் அது மிகையாகாது. இடுப்பில் இருந்த துண்டு.